வணக்கம் வஜிதா முகமது அவர்களே.
வணக்கம் நகுலா சிவநாதன் அவர்களே.
ஆம், TSSL வழங்குகின்ற இந்த நிகழ்வானது அறிவோம் தெளிவோம். ஆம், இந்த நிகழ்ச்சியில வந்து நாங்கள் இப்பொழுது இந்த சகிப்புத்தன்மை இன்று பலரிடம், மாணவர்களிடமும் பார்க்கிறோம், பெரியோர்களிடமும் பார்க்கிறோம், இளையோர்களிடமும் பார்க்கின்றோம். இந்த சகிப்புத்தன்மை இல்லாத நிலை இருக்கின்றது. அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீங்கள் வஜிதா?
சகிப்புத்தன்மை அதிகமாக வருவதற்கு காரணம் பொறுமை இல்லாததுதான் காரணமாக இருக்கின்றது. அடுத்தது இந்த நவீனத்தின் காலத்தில் எல்லோரும் ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஓட்டத்தில் இருக்கின்றோம். இந்த நேரம் இல்லாமை, அடுத்தது வேலை சுமை, பொருளாதார சுமைகள், அப்படியான தன்மைகளும் சகிப்புத்தன்மை இல்லாத காரணமாக அமையலாம்.
ஆம், உண்மைதான். அதாவது இன்றைக்கு ஒரு வேகமான வளர்ச்சி பாதையில மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான். அதுவும் பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற காரணத்தால இந்த பொறுமை என்ற ஒரு பொக்கிசம் எங்களிடம் இல்லாத காரணத்தாலதான் இப்படியான ஒரு நிலை ஏற்படுகிறது என்பதை அழகாக சொல்லி இருக்கிறீர்கள். நிச்சயம் உண்மையானது. சரி, அப்படி என்றால் இந்த பொறுமையை எப்படி கடைபிடிக்கலாம்?
நாங்கள் அந்த அதிகமாக ஆரம்ப காலங்களில் எமது மூத்த பெற்றோர்கள் வாழ்ந்ததற்கும் இப்பொழுது வாழ்கின்ற இளையவராக இருக்கட்டும் நாமளாக இருக்கட்டும், இப்ப நவீனத்தின் ஊடாக தேவையில்லாத சுமைகளை நாங்களாக ஏற்படுத்திக் கொள்கின்றோம். அப்ப எது தேவை எது தேவை இல்லை என்பது நாங்க யோசிக்காமல் சில சுமைகளை நாங்களாகவே ஏற்படுத்தி கொள்வதனால் எங்களோட வாழ்வாதாரங்களுக்கான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதற்காக நாங்கள் இன்னொரு பக்கத்தை தேடி ஓட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அப்ப அதன் மூலமாக நாங்கள் ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுக்க முடியாமல் அந்த சகிப்புத்தன்மை இழக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம்.
ஆம், நிச்சயம். அதாவது வந்து நாங்கள் அளவுக்கு அதிகமாக நாங்கள் ஈடுபடுறோமோ எங்களோட செயற்பாடுகள் கடமைகளிலேயோ அல்லது வேற செயற்பாடிலோ அல்லது பொருளாதார ஈட்டலையோ என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள இருக்கிறது என்றால் அதனூடாகத்தான் நாங்கள் தேவையில்லாத சுமைகளை எங்களுக்குள் ஏற்றுகிறோம். இப்ப உதாரணமாக எடுத்தோம்னா ஒரு வேலைக்கு போகிறோம், அது முடிஞ்சு மாலையில் இன்னொரு வேலை என்று போகிறோம். ஆகவே இங்கு சுமையாக வருவதனால் எங்களுக்கு சில நேரம் பொறுமையை இழக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பெண்களிடமும் இது இருக்கிற மாதிரி அதிகம் தோன்றுகிறது. ஏனென்றால் வீட்டு சுமை, வேலை சுமை அத்தனையும் தாங்கி கொண்டு வரைக்க அவர்களுக்கு ஒரு வெறுப்புணர்வு வர இந்த பொறுமை இன்மை வருகிறதாகத்தான் நான் எடுத்துக்கொள்ளுகிறேன்.
எப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னா, ஆரம்ப காலங்களில்
ஆரம்ப காலங்களில் வேலை சும்மா குறைவாக இருக்கும் என்ன?
குறைவாக இருந்தது.
அதனால ம்.
அந்த தேவையில்லாத விடயங்களில் நாங்கள் மூக்கு நுழைப்பது குறைவாக இருப்போம்.
ஆ.
இப்ப உதாரணமாக நவீனங்கள் எங்களுக்கு விஞ்ஞான வளர்ச்சி ஏற்படும் பொழுது அது எங்களுக்கு லேசாக இருக்கிறது இருக்கிறது. ஆனால் நாங்க அதுகளுக்குள் அடிமையாகி விடுகின்றோம்.
ம்.
சில விடயங்கள்ல அடிமையாகி இருக்கும் பொழுது அதிலிருந்து வெளியேற முடியாமல் இருக்கிறது.
ஆமா. சமூக வலைத்தளங்கள், சின்னத்திரைகள் இவைகள் போன்றவற்றில் அடிமையாக சிலர் இருப்பதை பார்க்கின்றோம். அதனால கூட அவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்கிற வேலைகள் தடைப்பட்டு போக ஒரு சினமும் கோபமும் ஒரு சகிப்புத்தன்மை அவர்களுக்கு இல்லாத நிலையும் ஏற்படுகிறத பார்க்கிறோம் என்ன?
ஆமாம், இப்ப உதாரணமாக இப்ப நீங்க சொல்வது சரியாக இருக்கிறது. பொருளாதாரத்தை நோக்கியான ஒரு பிரச்சனை அதிகமாக ஏற்படுகின்றது.
ம்.
இப்ப ஒருவர் செய்தால் அவரை விட நான் அதை விட மேலாக செய்ய வேண்டும்.
கூட.
ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், பிறந்த நாளாக இருக்கட்டும், ஒரு சின்ன விடயங்களாக இருந்தாலும் அதை விட நான் செய்ய வேண்டும் நல்லா என்பதற்காக நாங்கள் எங்களை இழந்து செயல்படுகின்றோம்.
ம். ஆ. சரியா சொன்னீங்க.
அப்படி அப்படி நாங்க அதன் மூலமாக நாங்க இன்னொரு பக்கமான தேடலுக்கு முற்படும் பொழுது அதை நாங்கள் இழக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
ம். ஆம், நிச்சயம். அதாவது ஒரு போட்டி வாழ்க்கை இன்று எங்களுக்குள்ள வந்து விட்டதோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஏனென்றால் பக்கத்து வீட்டுக்காரர் மேல் வீடு மயில் மாடி கட்டி போட்டாருன்றோன்னா நானும் கட்ட வேணும் என்றோன்னா பொருளாதாரத்தை நோக்கி எங்கேயோ கஷ்டப்பட்டு உழைப்பதனால் இறுதியில் நோய்க்கு ஆளாகக்கூடிய நிலை கூட பலருக்கு இருக்கிறது. அப்ப இந்த போட்டி மனப்பான்மை ஏன் அது அதிகமாக ஏன் போட்டி மனப்பான்மை வருகுது என்று நினைக்கிறீங்க? அந்த போட்டி மனப்பான்மை.
அதுவும் ஒரு நவீனத்தோட சம்பந்தப்பட்டதா இருக்குது. ஆரம்ப காலங்களிலெல்லாம் நாங்க எடுத்து போனோம்னா அந்த நவீனங்கள் இல்லாத நேரத்துல நாங்கள் அதை கண்ணால காண மாட்டோம்.
ம். அப்படி
ஒரு புகைப்படம் எடுப்பதாக இருந்தால் அதை கழுவி அதை அவங்களோட வீட்டை போய் ஆல்பத்துல பார்த்தா தான் பார்க்கலாம்.
காண மாட்டோம். ஆம். ம்.
இப்பொழுது அப்படி அல்ல.
ஆமா.
கைகள்ல இப்ப நானும் நீங்களும் பேசிக்கொண்டிருக்கின்றோம்.
உடனதளவு.
எந்த அளவுக்கு துமின் மூலமாக பேசிக்கொண்டு, நீங்கள் ஜெர்மனியில் இருக்கின்றீர்கள், நான் நெதர்லாந்தில் இருக்குது. அப்ப எவ்வளவு நெருக்கமாக இந்த நவீனங்கள் எங்களுக்கு எளிமையாக்கி தந்திருக்கின்றது.
ஆ. ஆம். அருகில் அருகில் இருந்து பேசுவது போல் ஒரு நெருக்கமான நிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்று பார்க்கல. நவீனங்களின் தோற்றப்பாடும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் எங்களுக்கு கையில இருக்குதுதான். ஆனால் அவை வந்ததனால் பொறுமைகள் தொலைந்து விட்டனவோ என்று எண்ண தோன்றுகிறது.
அதுதான் உண்மையாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னா இப்ப நீங்க என்ன போட்டிருக்கிறீங்க என்று நான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ம்.
இப்ப ஆரம்ப காலங்களில் அது தெரியாது.
ம்.
இப்ப நான் என்ன போட்டிருக்கீங்க, எப்படி இருக்கிறீங்க, ஒரு சமையலை செய்தா கூட நீங்க என்ன செய்வீங்கன்னா அத முகப்புத்தகத்திலேயோ இல்ல வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புகிறீர்கள்.
ஆமா. அ.
அது மாதிரி நானும் செய்ய வேணும் என்று நான் ஓடுகின்றேன்.
இல்ல.
அப்ப அங்கு எங்களை அறியாமல் நாங்கள் எங்களை இழக்கின்றோம்.
அ. இழக்கிறோம். எங்களை இழந்து நாங்கள் அதுக்கு நீங்க சொன்ன சரியான ஒரு அறியாமை என்ற ஒன்றுக்குள்ள நாங்கள் ஏன் அதாவது நாங்கள் தள்ளப்படுறோம் போல் இருக்கிறது என்ன. அதனால எங்களுக்கு சுமைகள் கூடுதலாக இருப்பதை எங்களுக்கு தெரியாமலே நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்ன.
ஆம்.
இந்த சுமைகளை.
அடுத்து இன்னொன்று பார்க்க போனா, அந்த குழந்தைகள், பெற்றோர்களான நாங்கள் குழந்தைகளிடம் செலவழிப்பதை விட இந்த கைத்தொலைபேசி, இந்த முகப்புத்தகங்கள் மூலமாக நாங்கள் நேரத்தை செலவழிக்கின்றோம்.
ம். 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 நவீன
அதுகள் வந்து எங்களிடம் ஒரு முக்கியமான விடயத்தை கேட்கும் போது எங்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது.
சொல்ல மாட்டோம்.
அதன் மூலமாகவும் நாங்கள் சகிப்புத்தன்மை இல்லாதவர்களாக மாற்றப்படுகின்றோம்.
ஆம். அதாவது அந்த தொழில்நுட்ப சாதனங்களுக்குள்ளேயோ அல்லது இலத்திரனியல் ஊடகங்களுக்குள்ளேயோ அடிமையாக போய்விட்டார்கள் என்றுதான் சொல்லணும். ஏனென்றால் காட்சி ஊடகம் கவர்ந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேணும். ஒரு காட்சியை பார்த்தோன்னே ஓகே கவர்ச்சி, அப்ப பிள்ளை வந்து சாப்பாடு போட்டு தாங்கன்னா கொஞ்சம் பொறுங்கோ கொஞ்சம் பொறுங்கோண்டு குழந்தைகளை பொறுமைய அந்த அதாவது பொறுமையை அவர்களுக்கு இவை ஏற்படுத்துற மாதிரி சொல்லிக் கொண்டிருக்க அங்க குழந்தைகளை கவனிக்காத தன்மை வருகிறது. இதனால ஒரு வெறுப்படைந்த குழந்தைகளாக அவர்கள் ஒரு சலிப்படைந்த குழந்தைகளாகவும் வருவதை பார்க்கின்றோம் நாம். உண்மைதான். ஆனா என்ன இப்ப
நவீனங்கள் அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நவீனங்கள் எங்களை மூலச்செலவை செய்து கொண்டிருக்கின்றது.
ஓ! ஆமா, நிச்சயம், நிச்சயம். ஆனா தெரிஞ்சும், ஆனா நாங்க தெரியாத போல் மீண்டும் அதுக்குள்ள அடிமையாகிறது நிலை தானே இருக்கிறது.
அதுல இருந்து வெளியே அதுல நாங்க உள்ளுக்கு போகாம இருப்பது புத்திசாலித்தனம்.
அந்த
அதுக்குள்ள போனோம்ன்றதுனா வெளியாவது கஷ்டம்.
ம். ஆனால் இன்று எங்களுடைய தொழிலுக்கு கட்டாயமாக அந்த இலத்திரனியல் சாதனங்களோடு தானே நாங்கள் ஒரு தொழில்நுட்ப வல பின்னல்களுக்குள்ளேயே வேலை செய்கிறோம். அப்படி பார்க்க கட்டாயமாக அது எங்களை நோக்கித்தானே வந்து கொண்டிருக்கிறது. அப்ப நாங்கள் அதில இருந்து மீள முடியாத ஒரு நிலையும் இருக்கிறது. அப்ப அது எப்படி நாங்கள் மீள முடியாம இருக்க அந்த எப்படி?
அப்ப எதையும் நாங்க அளவோடு பாவித்தால் அங்க பிரச்சனை ஏற்படாது.
ம்.
அளவுக்கு மிஞ்சி நாங்க உள்ளுக்கு செல்லும் பொழுதுதான் அது எங்களுக்கு எல்லாத்தையும் விளக்க வேண்டியவர்களாக நாங்க தள்ளப்படுகின்றோம்.
நிச்சயம். ஆம். அதாவது இயற்கையோட மனிதன் வாழ்ந்தது ஒரு காலம். அந்த இயற்கையும் மனிதனும் இனிமையான காலங்களை சுமந்து வாழ்ந்தான் என்பது வரலாற்று உண்மை. ஆனால் இப்போது நாங்கள் இயற்கையையும் விட்டுட்டு இனிதான ஒரு செயலண்டு நாங்கள் செயற்கைக்குள்ள நுழைகிறதால தான் எங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கை சலிக்கிறது. அதாவது ஒரு சகிப்புத்தன்மை கூட இல்லாத நிலை எங்களுக்கு தோன்றுகிறது. நிச்சயம் நீங்க சொன்ன மாதிரி அளவான வாழ்க்கை வளமான ஒரு வாழ்க்கையாக கொண்டு செல்லப்படும். அதை உணராமல் நாங்கள் ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுந்தது. அந்த கேள்விக்கான ஒரு நல்ல விடையை நீங்க சொல்லி இருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆம்.
நாங்க கிணற்றை துளைச்சி போட்டு போத்தல் தண்ணிக்கு ஆசைப்படுகின்றோம், அதை குடிச்சு கொண்டிருக்கின்றோம். அப்ப நாங்க எங்களை இழந்து போறது எங்களை தெரியாம இழக்கணும்.
ம்.
விஞ்ஞானம் ஏறு வரிசையில போகுது, நாங்க இறங்கு வரிசைக்கு வந்திருக்கின்றோம்.
ம். வந்திருக்கிறோம். ம்.
அதுதான் உண்மை. அது எங்களுக்கு எல்லா வகையான பக்க விளைவுகளாக எல்லாத்தையும் நாங்க இழக்க வேண்டியவர்களாக வந்து விட்டோம்.
ம். நிச்சயம்.
ஆனா நாங்க நினைக்கின்றோம் நாகரிகத்துல மூழ்கி போட்டோம் போயிருக்கிறோம். எங்கள்கிட்ட இருக்கிற அந்த நாங்க இழந்தது, எங்கள்கிட்ட இல்லாததையெல்லாம் எங்கள்கிட்ட மூத்த பெற்றோர்களிடம் நாங்க காணக்கூடியதாக இருந்தது.
ம். ம்.
அவர்களிடம் இருந்த அந்த சகிப்புத்தன்மை, அந்த ஆரோக்கியம் எல்லாத்தையும் நாங்க இழந்துட்டோம்.
நிச்சயம். அதான் ஒரு காலம் வந்து பெற்றோர்கள் எங்களுக்கு ஊட்டி வளர்த்தது. நாங்கள் பொறுமையாக, சகிப்புத்தன்மையாக சிலவற்றை அனுபவ ரீதியாக பெற்றோம். அதாவது சொல்லுவார்கள், ஒரு விளையாட்டு சாமான் கேட்டா இன்றைக்கு வேண்டி தர இயலாது, எங்களிடம் காசு இல்லை, நாளைக்கு வேண்டி தரேன், அல்லது 2 நாள் கழிச்சேன். அப்ப நாங்கள் அதுக்காக பொறுமையோடு காத்திருந்தோம் ஒரு காலம். ஆனா இன்றைக்கு பிள்ளை தன்னுடைய எல்லா தேவைகளையும் உடனடியாக செய்ய வேணும் என்ற ஒரு நொடி பொழுதுக்குள்ளேயே எங்களை பெற்றோர்களை கேட்டு அதை அந்த ஆசையையோ அந்த விடயத்தையோ திருப்தியாக்குது. அப்ப இங்கு பொறுமை, அங்கு அந்த கால அவகாசம் இல்லாத நிலை ஏற்படுகிறது. அதனால் தான் நாங்கள் இப்பவும் சொல்லுகிறோம், ஒரு பிள்ளை ஒன்றை கேட்டால் கொஞ்ச நேரம் பொறுங்கள், அல்லது ஒரு நாள் கழிச்சு வாங்கி கொடுங்கள், அல்லது ஒரு வாரம் கழிச்சு வாங்கி கொடுங்கள். அந்த பிள்ளைக்கு அந்த பொருள் அவசரம் என்றால் உடனடியாக வாங்கி கொள்ளலாம். அவசரம் இல்லாவிடில் அந்த பொறுமையை பிள்ளையிடம் காட்டக்கூடிய ஒரு செயலாகவும் இந்த செயல்கள் இருக்கின்றன. ஆகவே அந்த பொறுமையை நாங்க வாழ்க்கைன்ற ஒவ்வொரு விடயத்திலும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் சொல்லாமல் நாங்கள் நகர்ந்து செல்கிறோம் என்றதுதான் இன்றைய ஒரு யதார்த்தமாக இருக்கிறது. ஆம் வஜிதா.
ஆமாம்.
நல்லது வஜிதா, நீங்கள் அருமையான கருத்து இந்த சகிப்புத்தன்மை. அப்ப நாங்கள் இந்த சகிப்புத்தன்மையை நிச்சயம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு பொறுமை என்ற ஒரு பொக்கிஷம் தான் முதலில் வர வேண்டும்.
அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது.
சொல்லுங்க.
விளம்பரங்கள் அதுவும் எங்களை பொறுமையை இழக்கச் செய்கின்றது. இப்ப பெரியவர்களை விட இளையவர்களிடம் அந்த கவர்ச்சிகரமாக விளம்பரங்கள் இருக்கும் பொழுது அவர்கள் இப்ப நீங்க சொன்ன மாதிரி இதை எங்களுக்கு கட்டாயம் வேணும் வாங்கித்தாங்க என்று வியாபார நோக்கமாக ஒரு பக்கம் இருந்து அந்த குழந்தைகளை எவ்வாறு இழுக்கலாம், எவ்வாறு அந்த குழந்தைகளை வழி கெடுக்கலாம், கவரலாம் என்று அந்த வியாபார நோக்கமாக குழந்தைகளை வைத்திருக்கின்றார்.
ஆமா. கவரலாம்.
ஆனால் அந்த குழந்தைகள் வந்து வீட்டுல பிரச்சனையை உருவாக்கும் போது அந்த ரெண்டு பேரிடமும் அந்த சகிப்புத்தன்மை இல்லாம போகின்றது.
ஆமாம். வியாபார நோக்கம் இன்றைக்கு வந்து பொருளாதாரத்தை நோக்கிய ஒரு தேடல்ல. விளம்பர யுத்திகள் பல முன் காட்சி காட்சி ஊடகங்களுக்கு ஊடாக வந்துவிட்டது. அதனால பிள்ளைகள் அந்த கார்ன்ஃபிளேக்ஸ் தான் எனக்கு வேண்டி தர வேணும், அப்பதான் நான் சாப்பிடுவேன். அப்ப அந்த கவர்ச்சியில இந்த குழந்தைகள் கவரப்படுவது உண்மை. ஆனால் அதற்குத்தான் அந்த அது உண்மையிலே இந்த நிலை பல வீடுகள்ல இருக்கிறத நான் பார்க்கின்றேன். ஏன்னா தாய் ஒரு கார்ன்ஃபிளேக்ஸ் வேண்டியவ அவர் இல்ல இது வேண்டாம், நேற்று டிவியில வந்த கார்ன்ஃபிளேக்ஸ் எங்களுக்கு வேணும். அப்ப அப்படி பார்க்க கூடுதலாக குழந்தைகளை இந்த தொலைக்காட்சிகள் ஊடாகவோ இந்த ஊடகங்கள் ஊடாகவோ சமூக வலைத்தளங்களோ அதிகளவு காட்சியை காட்டும் போதுதான் இந்த விளம்பரங்களுக்கு அடிமையாகிறார்கள். ஆனால் அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்றது எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரு கேள்வி இருக்கு. அந்த அளவென்று சொல்றோம், அந்த அளவே எந்த அளவென்று எங்களுக்கு தெரியல எல்லாருக்கும்.
அது நவீனங்கள் குறையும் பொழுது அளவு குறைக்கப்படும். நவீனங்கள் கூட கூட நவீனங்கள் கூட கூட எங்கட நாங்க இந்த தொலைக்காட்சியில பார்த்து நாங்கள் இப்பொழுது கை தொலைபேசியில் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா. ம். ஓ! எல்லாம் செய்யலாம். ம், ம்.
உதாரணமாக இப்ப அதிகமாக நான் புகையிரத்தில் பிரயாணம் செய்யக்கூடியவளாக இருக்கின்றேன்.
ம்.
ஆரம்ப காலங்களிலெல்லாம் பக்கத்திலே இருந்தால் பேசிக்கொண்டு போவோம்.
ம்.
இப்பொழுது எப்படி என்று சொன்னால் யாரோட யாரும் பேசுவதில்லை.
ஓ!
அப்ப காலையில 5 மணிக்கு கூட ஒவ்வொரு ஆளுடைய கையிலையும் ஒவ்வொரு தொலைபேசியை வச்சு சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். அப்ப யோசித்து பாருங்கள், அப்ப எங்க வாழ்க்கை போய்விட்டது. அந்த
பேச்சுக்கள் குறைந்து விட்டன அன்று. இன்றைக்கு பேச்சுக்கள் குறைந்து விட்டன. வீச்சோடு அந்த வாழ்க்கையில பல யுத்திகளை கையாள வேணுமென்றதும் அந்த சிந்தனைகள் இல்ல. இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி நூல்கள் எடுத்து படிக்கிறது இல்ல. பல அறிஞர்களுடைய நல்ல அறிவுரைகள் எங்கள் மனங்களுக்கு எட்டவில்லை. காரணம், அந்த கைத்தொலைபேசியே உலகம் என்று அதுக்குள்ளேயே எல்லாம் வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு, அதையே இந்த பக்கமும் பல பக்கங்கள் விரிகிற பக்கங்களுக்கு ஊடாக போகிறார்கள். இதனாலும் பொறுமை இழக்கிறார்கள் என்பது உண்மையான ஒன்று. என்றால் சில நேரம் ஒரு கதையை நான் சொல்ல வேணுமெண்டா, இல்ல இப்ப சொல்ல இயலாது, நான் இப்ப இது பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றுதான் அவர்களுடனே சொல்லுவார்கள். இதனால அந்த தொடர்பாடல் குறைகின்றது. அந்த தொடர்பாடல் குறைவதனால நிறைய பாதிப்புகள் ஏற்பட போகிறது. ஏனென்று கேட்டா, அம்மா சொன்ன நல்ல விடயத்தை மனதில கிரகிக்கிறையில, அல்லது தாய் வேலைக்கு போகும்போது 2 பால் பெட்டி வேண்டி கொண்டு வந்து வையுங்கோ, இன்ன என்ன சாமான் சொன்னா குழந்தைக்கு தெரியாது, அது அந்த ஓகே என்னும். ஆனா பேந்து பார்த்தா அது காதுக்குள்ள வச்சிருக்கிற அந்த சத்தத்திலையும் அந்த நிகழ்ச்சியின் டேஸ்டில அந்த பிள்ளை இருக்கைக்க சில கடமைகளை கூட தவற விடுகிறார்கள். இப்படி பாக்கேக்குள்ள வந்து இந்த இலத்திரனியல் ஊடகத்தின் சுமை அல்லது அதை நோக்கிய இவர்களுடைய கவர்ச்சி அதிகமாக இருப்பதனால பாதிப்புகள் நிறைய எங்கள் மத்தியில இருக்குது. நன்றி வஜிதா.
நன்றி.
ஒரு சின்ன குறுகிய நேரத்திலும் நாங்கள் ஒரு நல்ல ஒரு விடயத்தை பற்றி
ஆரோக்கியமான ஒரு நிகழ்வை பற்றி பேசுறோம்.
ஆமா, நிச்சயம் ஆரோக்கியமான ஒரு நிகழ்வு. அதே நேரம் ஆழமான சிந்தனைக்கு அப்ப என்ன செய்யலாம்? சகிப்புத்தன்மையை நாங்கள் மாணவரிடமும் எல்லோரிடமுமே சகிப்புத்தன்மையை ஏற்படுத்த என்ன செய்யலாம், இதற்கான தீர்வு என்ன என்றதை எங்களுடைய விழிப்புணர்வாக உங்களிடம் தருகின்றோம். முடிவு உங்கள் கையில் என்று கூறிக்கொண்டு இதுவரை நேரமும் இந்த நிகழ்வினூடாக இணைந்து கொண்ட வஜிதா முகமதுக்கு நன்றி தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நகுலா சிவநாதன், வஜிதா.
நன்றி. நன்றி,
நன்றி, வணக்கம்.